Taste Daily. Taste the Daily.
Guindy அரசு மருத்துவமனை மருத்துவர் பாலாஜி முறையாக சிகிச்சை அளிக்காததால் தனது தாயார் ஆக்சிஜன் உதவியுடன் வாழ வேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளதாக மருத்துவரை கத்தியால் குத்திய விக்னேஷின் தம்பி லோகேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திய விக்னேஷை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அவரது தாயார் சார்பில் விக்னேஷின் தம்பி லோகேஷ் கிண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த லோகேஷ் தனது சகோதரர் இதய நோயாளி என்று தெரிந்தும் அவர் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மேலும் தனது சகோதரருக்கும் தாயாருக்கும் முறையான சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். விக்னேஷின் தாயாருக்கு அளிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளை வைத்து நீதிமன்றத்தை நாட உள்ளதாக விக்னேஷின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்.
கவர்மெண்ட்டுக்கு நான் கேட்கறதா எங்கள் அம்மா திருப்பி காப்பாற்றி தரணும். வேறு எதுவும் நாங்கள் கோரிக்கைக்குள்ள எங்கள் அண்ணன் ஹார்ட் பேஷண்ட், அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம். 4 மாசத்துல சொல்லிட்டாங்க, என்ஜிஓ பண்ணோன்ட்டாங்க. அவனுக்கு ஹார்ட்டில் ஓட்டை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மிச்சப்படி வேறு எதுவும் இல்லை. அதே ஹார்ட்டில் தான் அந்த டாக்டரும் எட்டி வச்சிருக்காரு, ஒரு டாக்டர் தான் எட்டி வச்சிருக்காரு. அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கும் தெரியும். வேறு எதுவுமே எங்களுக்கு எதுவும் இல்லை.
சொன்ன மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை வச்சு நீதிமன்றம் தான் போகிறோம் இப்போ நாங்கள் இது சம்மந்தமாக. ஏன்னா இவங்க அம்மாவோட பாதிப்பு எல்லாமே இருக்குது. இது வரையும் பார்த்த எல்லா டாக்டர் சீட்டையும் வாங்கியிருக்கோம், எல்லா ட்ரீட்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்காங்க. அது மூலிமா வந்து நாங்கள் நீதிமன்றம் தான் போகிறோம்.
லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான ஆதவ் அர்ஜுனாவின் சென்னை வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டாவது நாளாக சோதனை நடத்தி வருகின்றனர். லாட்டரி அதிபர் மார்டின் 2009 2010 காலகட்டத்தில் விதிகளை மீறி 910 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியதாக மார்டின் மற்றும் அவரது பங்குதாரர் ஜெயமுருகன் ஆகியோர் மீது கேரள அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு பதிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த மே மாதம் கோவையில் உள்ள மார்டினின் வீடு, அவரது நிறுவனங்கள் மற்றும் சென்னை கஸ்தூரி ரங்கன் சாலையில் உள்ள அவரது மருமகன் ஆதவ் அர்ஜுனாவின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. இந்த நிலையில் மீண்டும் சென்னை போயஸ் கார்டன் கஸ்தூரி ரங்கன் சாலையில் அமைந்துள்ள ஆதவ் அர்ஜுனாவின் வீடு, திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் உள்ள அலுவலகம் ஆகிய இடங்களில் நேற்று காலை முதல் இரவு விடிய விடிய சோதனை நடத்திய அமலாக்கத்துறையினர் இன்றும் சோதனையை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டையில் அமைச்சரின் உதவியாளர் என கூறி திமுக மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாளர் வேதா விக்னேஷ் என்பவர் பெண் ஒருவரிடம் 41 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்துள்ளார். மயிலாடுதுறையைச் சேர்ந்த 40 வயது பெண் மகாலட்சுமி திமுக மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாளர் வேதா ஸ்ரீனிவாஸ் என்பவருடன் முகநூலில் நட்பாகியுள்ளார். இந்த நிலையில் தான் கைத்தறித்துறை அமைச்சரின் நேர்முக உதவியாளர் என்றும் அவருடைய மகன் தனக்கு நெருக்கமானவர் என்றும் கூறி மகாலட்சுமியிடம் வேதா ஸ்ரீனிவாஸ் இறக்குமதி விற்பனைக்காக 20 லட்சம் ரூபாய் வாங்கியுள்ளார். ஆனால் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டதாகவும் பணத்தை திருப்பித்தர தனக்கு கால அவகாசம் வேண்டுமென்றும் கூறிய வேதா விக்னேஷ் மீண்டும் தொழில் துவங்க 20 லட்சம் ரூபாய் வரை வாங்கியுள்ளார். இவ்வாறு பெறப்பட்ட மொத்தம் 41 லட்சம் ரூபாயை தற்போது வரை வேதா விக்னேஷ் தராததால் பாதிக்கப்பட்ட பெண் மகாலட்சுமி தற்போது ராணிப்பேட்டை SP அலுவலகத்தில் புகார் அளித்திருப்பது பரபரப்பாகியுள்ளது.